பயணிகளின் கவனத்திற்கு, சமீபத்தில் பீகார் மாநிலத்தில் பொதுமக்கள் நின்ற ரயிலை தள்ளி சென்ற சம்பவம் நடந்துள்ளது. பலர் இந்தியாவில் மட்டும்தான் இப்படியெல்லாம் நடக்கும் என்று கமெண்ட் செய்து வருகிறார்கள். பொதுமக்கள் ஏன் ரயிலை தள்ளி செல்கிறார்கள்? கடந்த ஆறாம் தேதி வியாழக்கிழமை மாலை ஐந்து இருபத்தைந்துக்கு பாட்னாவிலிருந்து ஜாஸ்திதி என்ற பகுதிக்கு மெமோ ரயில் ஒன்று சென்று கொண்டிருந்தது. இந்த ரயில் சரியாக கியூல் ஸ்டேஷனில் நின்றுள்ளது. அப்பொழுது ரயிலில் குறிப்பிட்ட ஒரு கோச்சிலிருந்து புகை கிளம்புவதை ரயிலில் உள்ள பயணிகள் உணர்ந்து அந்த கோச்சிலிருந்து பயணிகள் எல்லாம் அலறி அடித்துக்கொண்டு வெளியே வந்துள்ளனர். அடுத்த ஒரு சில வினாடிகளில் அந்த புகை நெருப்பாக மாறி உள்ளது. இதையடுத்து அங்குள்ள ஸ்டேஷன் அதிகாரிகளுக்கு இந்த தகவல் தெரிவிக்கப்பட்டது. உடனடியாக தீ பரவுவதை தவிர்ப்பதற்காக தீப்பிடித்த பெட்டிக்கு அருகே உள்ள பெட்டிகளை கழட்டி சற்று தொலைவில் நகர்த்த வேண்டும் என முடிவு செய்தார்கள். ஆனால் ரயில் பெட்டிகளை கழட்டி நகர்த்துவது அவ்வளவு சுலபமான காரியம் கிடையாது. இதற்கு அதிக நேரம் எடுத்துக்கொள்ளும். அதன் காரணமாக பொதுமக்களின் உதவியை அதிகாரிகள் நாடியுள்ளனர். இதனால்தான் பொதுமக்கள் ரயிலை தள்ளியே தீப்பிடித்த பெட்டியில் இருந்து நகர்த்தியுள்ளார்கள். தீப்பிடித்ததற்கான காரணம் குறித்து ரயில்வே அதிகாரிகள் ஆய்வு நடத்தி வருகின்றனர். இது ரயில் பெட்டியில் இருந்த எலக்ட்ரிக் சர்க்கியூட்டில் நடந்த பிரச்சனை காரணமா பரவிய தீயா அல்லது இதற்கு பின்னால் ஏதாவது சதி இருக்கிறதா என ஆய்வு செய்து வருகிறார்கள். ரயிலை பொதுமக்கள் எல்லாம் சேர்ந்து தள்ளும் வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலான நிலையில் பலரும் இதை கிண்டலாக பதிவு செய்திருந்தார்கள். ஆனால் இது பெரும் விபத்தை தவிர்ப்பதற்காக பொதுமக்கள் எடுத்த முயற்சியாகவும் துரித நேரத்தில் செயல்பட்டு பொதுமக்கள் உதவி செய்து மிகப்பெரிய விபத்தை தவிர்த்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.